Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பூர் மங்கலம் பக்கத்தால் இருக்க, அதாவது மங்கலம் சோமனூர் போகிற வழியில் குழந்தை வேலாயுத சாமின்னு சொல்லிட்டு ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே தான் நாங்கள் போனோம். நிறைய வீடியோஸ் வந்து எடுக்க முடியாதனால ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த பேருக்கு தகுந்த மாதிரியே இங்கே முருகன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை மாதிரி தான் சின்னதாக இருக்காங்க. சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகு. முருகன்னாவே அழகு தானேங்க. அவ்வளோ அழகாக இருக்காங்க. அவங்க முகத்தை பார்த்தாவே நம்ம எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எல்லாமே வந்து ஓடி போயிடும், அந்த மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இங்கே வந்து பாருங்கள். இந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியாக நல்லா இருக்குது. இங்கே முத்தையன் முத்தம்மாள் சன்னதின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்ததுங்க. அதேமாதிரி திருமுருகன் துதி கந்தர் அனுபூதின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இது இருந்தது. வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவோம், அதே மாதிரி வேலும் மயிலும் இங்கே இருந்தாங்க. இந்த கோயில் வந்து ரொம்பவே ரம்யமாக ஒரு க்ரீனரியாக பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த கோயிலுக்கு வாங்க. கோயில் வர வழியில் அவ்வளோ பச்சை பசுமையாக இருந்ததுங்க. ஃபுல்லாக வயக்காடு இதுதான் இருந்தது. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து முருகனோட அருளை பெறுங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு கோயில், பிடித்தமான ஒரு கடவுள்னே சொல்லலாம். மேலே பாருங்கள், ஆறு முகத்தோட முருகன் வந்து அமர்ந்து இருக்கிறாங்க. யாமிருக்க பயமேன் அப்படிங்கிற மாதிரி முருகனை கும்பிட்டா எதுக்குமே பயப்பட வேணாம். நம்ம தவறு செய்யாத பட்சத்தில் எல்லாமே நமக்கு நல்லதாகவே நடக்கும். ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம், அது நான் உங்களுக்காக. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரச மரத்து விநாயகரும் இருக்காங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழைத்தோட்ட ஐயன் கோயிலுக்கும் போனோம், அதோட வீடியோஸ் தாங்க இது.
சபடோ சபடோ.
முடியலடா சாமி. ஓ my கடவுளே.